ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நாட்டில் பசி, பஞ்சம், பட்டினி தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டு எல்லாரும் வந்து இறைவனை நோக்கி வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாரும் மொழி பிதுங்கி போயிட்டாங்க. அப்போ திடீர்னு என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி ஒரு அவதாரத்தில் காசி நகரத்துக்கு வர்றாங்க. அதுதான் இந்த அன்னபூரணி அவதாரம். உடனே காசி நகரத்தில் மட்டும் இந்த தானியம் ஒரே உணவுக்கு தட்டுப்பாடே இல்லாமல் இருக்குது. உடனே மக்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காசியை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம இறைவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆஹா பார்வதி தேவி தான் இப்படி ஒரு அவதாரத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவரும் என்ன பண்ணுறாரு, ஒரு பிச்சை பாத்திரத்தோட போகிறாரு. அங்கே அவதாரமாக இருக்கிற அந்த அம்மா கிட்ட போகிறாரு. போய் வந்து கேட்குறாரு, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ வந்து எல்லாமே மாயைன்னு நான் கோபத்தில் நானும் வந்து வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. ஆனால் இந்த உணவுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் மனுஷனோட வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த வயிறும் இந்த அதில் இருக்கிற அந்த குடலும் வந்து இந்த உணவுக்காக தான் அப்படின்னு நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்னை மன்னிச்சிடுமா, நீ இந்த உணவு இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது இந்த உலகத்தில், நான் எல்லாமே மாயைன்னு சொன்னது என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறார். உடனே அவருக்கும் வந்து உணவை கொடுக்குறாங்க. அப்படி அவங்க இந்த உணவை கொடுத்து அன்னபூர்ண தேவியாக இந்த உலகத்துக்கு அவதாரம் வந்தனால தான் அன்னபூர்ணா ஜெயந்தி அப்படின்னு வடநாட்டு மக்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள், விரத முறைகள், சடங்கு முறைகள் கிடையாது. இந்த அன்னபூர்ணா ஜெயந்திக்குன்னு இருக்கிற இந்த சடங்கு முறைகள், விரத முறைகள்லாம் ரொம்ப ரொம்ப சிக்கலானது. இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி குறிப்பாக இந்த வங்க தேசத்தில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்கள் ஒரு நாள் முழுவதும் பச்சை தண்ணி கூட குடிக்காம முழுவதும் விரதம் இருக்காங்க இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி நாளுக்காக.